இன்னைக்கு மாடி தோட்டத்தில் கொஞ்சம் லேட்டாக தாங்க தண்ணி ஊற்றுறதுக்கு போனேன். போன உடனே பார்த்த காட்சி இதுதாங்க. ஒரு சிலந்தி ஒரு பட்டர்ஃப்ளையை பிடிச்சு வச்சிருக்கு. அது பிடிக்க வேண்டிய டைமு அது உயிரோடி தாங்க இருந்துச்சு. எப்படியாவது அதை பிடிச்சு விட்டுறலான்னு பார்த்தா அது விடவே மாட்டேங்குது. அந்த சிலந்தி விட்டால் நம்ம மேலே ஏறி வந்துக்கிற மாதிரி இருக்குது சாடிக்கிட்டு. அதனால விட்டுட்டேன் பயந்துக்கிட்டு. ஆனால் அது விடவே இல்லை, லாஸ்ட் வர அப்படியே எடுத்துகிட்டு போயிடுச்சுங்க. அதுதான் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் ஃபீலாக இருந்துச்சு. அப்படியே மாடி தோட்டத்தில் பாருங்கள், பூத்த பூக்கள் எல்லாம் அவ்வளோ அழகாக பூத்து நிற்கிறாங்க. பனிக்காலம் வேறு ஆரம்பிச்சிருச்சு. காலையில் தண்ணி ஊற்றுறதுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா குளிராக இருக்குது ரொம்ப. அதனால தான் கொஞ்சம் லைட்டாக வெயில் வந்ததுக்கப்புறம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். இன்றைக்கி லேட்டாக தான் போனேன். வெயில் வந்ததுக்கு லைட்டாக வெயில் அடித்ததுக்கப்புறம் தான் மாடி தோட்டத்தில் போய் தண்ணி ஊற்றினேன். அழகாக பூத்துருக்க சாமந்தி பூத்துக்கிட்டே இருக்குது. அழகாக ரசிச்சுக்கிட்டே இருக்கேன். ரோஸும் பூத்து நிற்கிறாங்க. இது வந்து நம்மளோட டாலியா செடி. பெரிய பெரிய பூவாக பூக்குன்னு காமிச்சிருப்பேன். அதுதாங்க இப்போ மொட்டு எடுத்துருக்குது. ஆனால் இலையெல்லாம் சுருங்கி போயிருக்கு. இதுவும் ஆன்லைனில் வாங்கினது தான். சைனீஸ் பால்சம். ஆனால் நிறைய ஃப்ரெண்டுங்க கேட்குறீங்க, எந்த ஆன்லைனில் வாங்குனீங்க, நாங்கள் உங்கள் வீடியோவை நாங்கள் எதுக்கு வேண்டி பார்க்குறோம், பார்க்குறதுக்கு நீங்கள் எந்த ஆப்லேருந்து வாங்குனீங்கன்னு என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி என்ன திட்டவும் செஞ்சீங்க. பரவாயில்ல, ஏன்னா வாங்குறது நான் இல்லைங்க, என்னோடய வீட்டுக்காரர் வாங்குறாரு. எந்த ஆப்லேருந்து எதுவும் வாங்குறது இல்லைங்க. யூடியூப் சேனல் பார்த்து தான் வாங்குறாரு. அதுவும் இந்த கேரளத்து யூடியூப் சேனல் தான் நிறைய பார்ப்பாரு. அந்த கேரளா இடுக்கி, கண்ணூர் அந்த சைடு உள்ள அங்கேருந்து தாங்க வாங்குறது. ஆனால் எந்த ஆப் எந்த யூடியூப்னு சொல்லவும் மாட்டார். ஆர்டர் போட்டு வாங்கிடுவார். வாங்கினதுக்கப்புறம் தான் தெரியும் அது வாங்கினதுன்ட்டு. அதனால் மன்னிச்சுக்கோங்க, நான் கேட்டு சொல்கிறேன் டீட்டெயிலாக. சொல்ல மாட்டார் எங்கேருந்து வாங்கினேன் என்ன ரேட்டுன்னு சொல்லவே மாட்டார். அதனால தான் நான் சொல்கிறது இல்லை. தெரிஞ்ச 1 2 தெரிஞ்சதை நான் சொல்லியிருப்பேன். நித்து கார்டன்லலாம் சொல்லியிருப்பேன். அதெல்லாம் கேரளா சேனல் தான். நித்து கார்டன்லேருந்து தான் செடி வாங்கினது சொல்லியிருப்பேன். 1 2 சொல்ல மாட்டார். அழகாக பூத்துருச்சு பாருங்கள் அந்த ரோஸு. நான் வாங்கினேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா தள்ளு வண்டியில், அதுதான் நான் காமிச்சிட்டு இருக்கேன். இதுவரை மாற்றி நடலைங்க. ஏன்னா 7 நாள் விட்டதுக்கு அப்புறம் தான் அதை மாற்றி நடணும். ஏன்னா நம்மளோட கிளைமேட்டுக்கு அது செட் ஆகி வரணும். அதனால் பூ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. கீழே இருந்தும் அப்படியே துளிர் எடுத்து வந்துகிட்டு இருக்குது. நல்லா வளருங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறேன். மாற்றி நட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும். இப்போ நமக்கு எதுவும் தெரியாது. நான் மாற்றி நட்டு நமக்கு கிளைமேட்டுக்கு கரெக்டாகி பக்குவமாக வந்துருச்சுன்னா செட் ஆயிரும். அதுக்கு முன்னாடி பூ விரிஞ்சிருச்சுங்க. அந்த பூவோட அழகை பாருங்கள். அது கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கத்திரிப்பூ கலர்னு சொல்லவா, பிங்கு கலர்னு சொல்லவா, என்னென்னு சொல்லன்னு தெரியலைங்க. அழகாக இருக்குது. இது நம்ம இயற்கையின் ரசிகை அவங்க எனக்கு அனுப்பி தந்த சீடு வந்து முளைச்சிருச்சுங்க. வரக்கூடிய டைமே முளைச்சிருச்சுன்னு சொன்னேன்ல, அதை நான் எடுத்து நட்டு வச்சேன். அது அந்த சங்கு பூவெல்லாம் திளுத்துருச்சு. என்ன கலர்னு தெரியல, பார்க்கலாம். பூத்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் என்ன கலரில் வருதுன்ட்டு. எதிர்பார்ப்போடு இருக்கிறேன். வந்ததே சந்தோஷமாக இருக்குது. இனி இருக்குது விதை போடுறதுக்கு. சரி, இது ஃபஸ்ட்டு எப்படி வருதுன்னு பார்த்துட்டு அப்புறம் அதை விதை போடலான்னு வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.